பெங்களூர் கணவன் மனைவி, கணவன் மனைவியாக வந்திருக்கிறவங்க. சங்கல்பம் கொண்ட சந்ததம் வாழும் காலன்றலாம். சந்ததம் குடி கொண்ட உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு இடம் மனை சம்பந்தமாக சட்ட சிக்கலும் உறவுகளுக்குள் ஒரு பகையான ஒரு பின்னலும் இருக்கு. ஒரு இடம் சம்பந்தமாக இந்த பின்னலான நிலை மாறவும் வேண்டும். அந்த இடத்துக்கு அந்த வீட்டுக்கு ஒரு தீர்ப்பான விலை கேட்கவும் வேண்டும். ஒன்று. அடுத்த பைசில் என்னென்னா, நீ பெற்ற பிள்ளைக்கு இனிமையான ஒரு மன வாழ்வை உருவாக்கி கொடுக்கணும். இந்த ரெண்டையும் முடிச்சு கொடுத்தாச்சுன்னா உன் கடன் தீர்ந்துடும், உன் கடமை முடிஞ்சிடும். கால் வந்துட்டு வரலாம். அமைதியாக இருங்க எல்லாரும். சொல்லுங்கள், அமைதியாக இருங்கன்னு சொல்லுங்கள்.
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
மைக் ஆன் பண்ணிட்டு சொல்லுங்கள், என்ன கேட்கும். வயசாகிடுது, வெக்கப்படுறாரு, வேற என்ன. அதனால் இந்த விஷயத்துக்கு முடிவு என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அப்படி கேட்கும் பொழுது ரெக்கார்ட் பண்ணாதாடா மகனே, சொக்கலி பொக்கலிப்பா.
சாமி, இது ஃபோட்டோ வந்திருக்குது பையன்.
அதனால் வரக்கூடிய தை மாதத்துக்குட்பட வீடு விலையாகும். தையிலிருந்து சித்திரை மாதத்துக்குட்பட கல்யாணம் தயாராகும். இந்த இரண்டு விஷயத்தையும் வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல. உன் வழியில் உள்ள சொந்தம் கொஞ்சம் உனக்கு பகையை உருவாக்கி வச்சிருக்கு.
ஆமாம் சார்,
அதனால் அவங்க மரத்தை திருத்தி செம்மையாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டுவாங்க.
அக்கா பையன்.
ஆமாம். மதுனி மதுனி மச்சான் இல்லையா இப்போ வீட்டில். அதனால் அதில் இருக்கக்கூடிய தீயவைகளை நீக்கி தெளிவாக நடத்தி தரேன்ப்பா. இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன். ஒரு கவனத்தோடு என் முன் இருக்க பழகுங்கள். இந்தா மகளே, ஜெயிச்சு தரேன், பணமாக்கிட்டேன். அட்வான்ஸ் வாங்கிட்டு வாங்க.
இந்த பையன் வர ஆதாரத்தில்
யாருப்பா அது? வரன் மாப்பிள்ளையா? பாலாற்றில் நீராடுது.
இவங்க கேட்டு
கொடுக்கலாம். அடுத்த பைசில் கருப்புசாமி, என் மனைவியும் பிள்ளையும் பிரிஞ்சிருக்கு, அதை எனக்கு சேர்த்து வைங்கன்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, கால் வந்துட்டு வரலாம்.
உன் மனைவியினுடைய மனதை பார்த்தேன். அவள் வந்து உன் கூட வாழணுங்கிற எண்ணம் அவளுக்கு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க அவனை கொஞ்ச நாள் தண்ணி காட்டணும், அதனால் வரமாட்டேன், உன்னைய பிடிக்கிறேன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி வச்சு அவள் உள்ளத்தை குழப்பியிருக்காங்க. ஆனால் அவளுடைய ஆழ் மனதில் அப்படி ஒரு எண்ணங்கள் இல்லை. அவள் மனத்தை சரியாக தூண்டி விட்டு உன் கூட சேர்ந்து வாழறதுக்கு புறப்பட வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தாடா மகனே, தாய் பிள்ளை கணவன் என்று குடும்பத்தோடு என்னை வந்து பார்ப்பாய். வெற்றி உண்டு. பக்குவமாக அந்த கனியை தொலைக்காமல் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டு வா, ஜெயிச்சு வருவேன்.
என்னோட குழந்தைக்கு கால் வந்து நோய்
சிந்தாமல் வச்சுக்கோ,
தலைமை தாங்கி நடக்காது.
அதெல்லாம் நான் சரி பண்ணி தரேன். முதல்ல வந்து சேரட்டும் வெற்றியா. அடுத்து சென்னை இல்லை பெங்களூர்லேருந்து குடும்பத்தோடு வந்த மக்கள் கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். உன்னுடைய சொந்த கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அதில் வாஸ்து குறைவாக இருக்கா, மண்ணினுடைய யோகம் குறைவாக இருக்கான்னு பார்த்தேன். சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்னுடைய அம்ச விதி உங்களுக்கு குறைவாக இருக்குது, அந்த மனையிலே குற்றம் இல்லை. ஆனால் சொந்த வீட்டில் வாழக்கூடாது என்ற ஒரு விதியினுடைய நேரம் இப்பொழுது நீங்கிவிடக்கூடிய காலம் வந்துவிட்டன. வரக்கூடிய சித்திரை மாதத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த வீட்டில் நீங்கள் குடியேறி இருக்கலாம். உங்களுடைய கடன்களும் தீரும், செல்வங்கள் பெருகும். கால் ஒன்று வரலாம். தன்னுடைய மேனியிலே ஏதோ ஒரு தீய சக்தி நம்மளை சூழ்ந்திருக்கிறது, நாம் இருக்கும் இடமெல்லாம் அது நம்மளை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு எண்ணம் உன்னுடைய ஆழ்மனதில் இருக்கிறது. ஆனால் அந்த தீய சக்தி என்பது இல்லை, இது மனதின் பிரேமை சக்தி என்பது உண்மையாகும். அந்த நிலைகள் இன்றையிலிருந்து மாறி நாளையிலிருந்து தெளிந்த துணை, தெய்வ துணையோடு நீ உற்சாகமாக இருப்பாய். எந்த நோய் பிணியும் இருக்காது. வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு ஒரு புதுமையான அடிஷனல் தொழிலை ஆரம்பித்து செல்வத்தை பெற்று வருவாய். உன் யோகத்தில் செல்வம் பெருகும். உங்கள் தாய் தந்தையரை பற்றி பௌர்ணமியில் பேசலாம், சென்று வரலாம். பெங்களூரா? வாய் திறந்து பேசு. பெங்களூரா?
பெங்களூர்லேருந்து விழுப்புரம் போய் விழுப்புரத்துக்கு விழுப்புரத்துலேயும் வீடு இருக்கு சார்.
இப்போ எங்கே வாழுதீங்க?
இப்போ வீட்டுக்கு ஊருக்கு வந்திருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு இது விழுப்புரம்.
எந்த ஊருக்கு வாழுத இடம் எங்கே?
அது அங்கே தான் பெங்களூர்.
ஆதார் கார்டு எங்கே இருக்குது?
அங்கேயே
பெங்களூரில். கால் வந்துட்டு வாங்க. நீ வரும்போது முனீஸ்வர சாமி வாரார, அந்த ஏரியாவில் இருக்காரா?
இருக்கா சார்.
இருக்காரா? கருப்பசாமி வாரார, எங்கே இருக்காரு? உன் பிறந்த ஊரில் இருக்காரா?
ஆ இருக்கார்.
அங்காளம்மா இருக்காளா? அங்கே இருக்காளா?
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. நல்லா இருக்கீங்களா? என்னப்பா வேணும் உனக்கு?
ஏற்கனவே ஒரு வாட்டி ஒரு முறை வந்திருக்கேன் சாமி. அந்த பையன் என் பையனுக்கு இப்போ வேலை கேட்டு இப்போ கல்யாணத்துக்கு கேட்டு 6 மாதம் ஆச்சு. நீங்கள் வந்து
தை மாதத்தில் எல்லாம் நடந்துடும். தைரியமாறு ஜெயிச்சு வா, நல்லா சென்று வரலாம். கருப்பசாமிக்கு வேலூர், திருப்பத்தூர், வேலூர் எல்லை, வேலூர், வேலூர். வேலை வாய்ப்பு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? வாப்பா,
வேலூர் மட்டும் வாங்க, வேலூர் மட்டும் வாங்க.
கால் வந்துட்டு வரலாம். வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? எக்காய், வேலை வாய்ப்பு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? இன்னொரு தான் கால் வந்துட்டு வா. ஜாதகப்படி இந்த வருஷம் வேலை கிடைக்கும்னு தொழில் ஆரம்பிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது நடக்குமாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது என்பது உன் உள்ளத்தில் இருக்குது. சரிதானா? கால் வந்துட்டு வா. என்னடா வேலை வேணும்?
சார் நேவி கிளியர் பண்ணியிருக்கேன்.
பக்கத்தில் வா. இந்த விரலை பிடி பார்ப்போம். ஒரு ஆம்பளை நீ. யாகும் யாகும் கல்லை சிக்கரு பிடி. விலம் இல்லையா உனக்கு? கண்ண முடு. டெல்லியில் இருந்துலாம் உனக்கு ஆர்டர் வர வேண்டியிருக்குடா.
சரிங்க.
கடல் படை சம்மந்தமான கேள்வி தானே கேட்குற நீ?
ஆமாங்க.
கால் வந்துட்டு வா.
இது என்ன கலர்?
ப்ளூ கலர், நீல கலர்.
நீ என்ன யூனிஃபார்ம் போடுவ அந்த வேலைக்கு போனால்? இதே யூனிஃபார்ம் தான் போடுவேன். கால் வந்துட்டு வா. நம்ம சொன்ன எவன் கேட்கா? அந்த பணி உனக்கு உண்டு மகனே. 2026 உனக்கு சாங்ஷன் ஆகும். அந்த மாதிரி
வீட்டில் அப்பா குடிச்சு ரொம்ப கடன் அதிகமாகிடுச்சு.
உங்கள் அப்பனை திருத்தணும். இந்த பணம் தந்துட்டு கடனை மூலம் அடப்போம். உங்கள் அப்பனை திருத்துறது அவ்வளோ சீக்கிரம் நடக்காதுடா. இங்கே வந்தால் உடனே திருந்துவான். போ. கருப்பசாமிக்கு தொழில் வேலை சம்மந்தமாக கேட்டு வந்தது. ஏய் தம்பி, ஒன்றும் இல்லை, எங்கேயாவது கீழே விழுந்தியா? எங்கே விழுந்து?
ட்ரெயின்
கால் வந்துட்டுவ. என்னத்துக்குடா விழுந்த?
ஷூட்டிங் போகும்போது பிடிச்சி விழுந்துட்டேன்.
ரொம்ப சேதப்பட்டிருந்துச்சா?
இல்லை, தப்பிச்சுட்டேன், காப்பாற்றி கொடுத்துட்டாரு.
சரி கருப்பசாமி,
எந்த நேரமும் கருப்புசாமியோட கீ செயின் வச்சுருக்கேன். எப்பவுமே பேக்கில் இருக்கும், இப்போ கூட இருக்குது வண்டியில்.
சரி கால் வந்துட்டு வா. தங்கப்பைய தம்பி, உனக்கு டாலர் வந்துச்சு. என்னடா வேணும் உனக்கு?
வந்து எக்ஸர்வீஸ் மேனு, ரெண்டு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேன். ரெண்டு இடத்துலையும் பிரச்சனை கொடுக்குறாங்க.
இந்தா கண்ணை மூடு. இன்னொரு இடத்துல உனக்கு புதுமையாக ஒரு வேலை தந்திருக்கேன். அது உனக்கு வெற்றியாக இருக்கும், யாராலும் இடைஞ்சலாக இருக்காது. அப்படி
நகைங்கெல்லாம் நிறைய அடகுல இருக்குது.
இந்த பணம் தந்திருக்கேன் பார்த்தியா, திருத்திக்க போ. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? அக்காவா? சோமா இருக்கியா? யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்? இந்த பாப்பாக்கா? கால் வந்துட்டு வா. என்ன காட்டுக்குள்ள உன்னை உங்கள் கிராமம் எதுவும் நிறைய மரம் செடி கொடிகள் உள்ள இடமா?
ஆமாம்.
காட்டுக்குள்ளே போகிறது மாதிரி குதிரை போகுது, அப்படி தான் இருக்குமா? சிவன் கோயில் தெரியுது இருக்கோ?
சிவன் கோயிலுக்கும் எனக்கும் ரொம்ப தூரமாக இருக்குது. காட்டில் இருக்குது பைரவர் கோயில் சார்.
பைரவர் இருக்கார், அவர் யார்?
ம்.
சிவன் தானே?
ம்.
கால் வந்துட்டு வா.
செல்ல பாப்பா எங்க சின்ன பாப்பா, சொன்ன பேச்ச கேட்டாதான் இவ நல்ல பாப்பா. செல்ல பாப்பா எங்க சின்ன பாப்பா உட்காரு. கல்யாணத்துக்கு பிள்ளை சம்மதிக்காளா?
அவ எதுவும் சொல்கிறதில்ல. அவ எதுவும் சொல்கிறதில்ல. நான் கூப்பிடணும்னு நினைக்கிறேன். அவளுக்கு உடம்பு நிலை சரியில்லை.
ம், தள்ளிடு. ஓஹோம் குடா குடா குடா, பக்கத்தில் வா.
கையங்க
என்ன செய்து உடல்நிலை?
உடம்பு சரியில்லை. நேரம் உடம்பு
கண்ண மூடுமா நீ? வெக்கை நோய், வெள்ளைப்படுதல், முடி உதிர்தல், கண் எரிச்சல் போன்றவை இருக்கும். ஆனால் உடலில் வந்து தசை வந்து வலிமை குறைந்து கொண்டே இருக்கும். உணவு செல்லும், ஆனால் அதுக்குரிய சக்தி கிடைக்காது. இது இருக்குது. கால் வந்துட்டு வா, நீ உட்கார்.
பையனுக்கு வேலை கிடைக்கணும். காலேஜ் போய் ஒருத்தன் தான் எனக்கு இப்போ காலேஜே போக மாட்டேன்றான்.
இந்தா, பங்குனி மாதத்துக்குள்ளே திருமணத்தை வெற்றியாக்கி நடத்தி தரேன். எல்லாம் செல்வாக்கு இருக்கும், நல்லாயிரும், நல்லாயிரும்.
உடம்பு நல்லதா வரணுமா? நான் வரணுமா?
பௌர்ணமிக்கு வரணும். ஆ, கோபிச்செட்டிப்பாளையம் வருதோ? இறைவா கருப்பசாமிக்கு இந்தாம்மா செல்வா கொடு. கால் வந்துட்டு வாப்பா. ஆ வாங்க வாங்க. இவங்களுக்கு இந்த பொருளை கொடுக்கத்தான் கூப்பிட்டேன். கால் வந்துட்டு. அப்பா அப்பா சரியில்லையே, வீட்டில் இருக்கு, தூக்கம் வந்துடும்.
வாங்கப்பா, என்ன வேண்டும் உங்களுக்கெல்லாம்?
தொழில் சார், கடன்
கண்ணை மூடுங்க பார்ப்போம். என்ன ஆத்தா நீ வார, எங்கிருந்து வர? அப்படியா? ஏப்பா மாரியம்மன் எங்கே இருக்காங்கப்பா?
ஊரில் இருக்கு,
ஊரில் இருக்காங்களா? பெருமாள் கோயில் தெரியுது, எங்கப்பா இருக்கு?
பக்கத்தில் குலதெய்வம்.
கால் வந்துட்டு வாங்கப்பா. 3 ஆண்டுகளாக கடன்பட்டு மனவேதனை அடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. தொழிலை தொடங்கக்கூடிய நிலைமைகளில் கூட நிறைய குழப்பமும் பிரச்சனையுமா இருக்குது. அதனால் கருப்பசாமி எங்களை காப்பாற்றுவது எப்படி? இழந்து போவதற்கு சொத்தும் இல்லை, வாழ்வதற்கு வழியும் இல்லை. எப்படியாவது வழிகாட்டி எங்களை வாழ வைக்கணும்னு கேட்டு வந்திருக்கீங்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வாங்கப்பா. லைட்டை ஆஃப் பண்ணி காட்டுறானே நல்ல பையன். என்னது? ஆ வேண்டாம். கருப்பசாமிக்கு இந்த பணத்தை கொண்டு வீட்டில் வைடா, உன் கடன்லாம் தீரும்.
ஒரு வருஷம் தான் சார் கடை வேலை பார்த்து வீட்டுக்கு கொடுத்தாங்க. ஒரு வருஷம்
ஒன்றும் கவலைப்படாண்டா, நான் இருக்கேன், காப்பாற்றுவேன்.
நான் துட்டு வாங்கின்னு பணம் கொடுக்கல சார். 1 லட்சம் ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி துட்டு இன்னும் கொடுக்கல சார்.
கொடுக்கலையா? வாங்கி தரேன், போயிட்டோம்.
பிள்ளைகள் வந்து
பிள்ளைகளை பற்றி பௌர்ணமிக்கு பேசுவோம். இன்றைய உத்தரவு இதுக்கு மட்டும்தான். சென்று வருக. கருப்பசாமிக்கு தலைவன் கோட்டை. கலியுக தெய்வமே கண்கண்ட ஐயனே ஆதாரம் உந்திருப்பாதாரம் இந்த அவனியில் உனையன்றி. போயிட்டு யார் தலைவன் கோட்டைனா எங்கே இருக்கீங்க?
எல்லாம் வீட்டுக்கு
ஐயனார் கோயில் எங்கே இருக்கு?
ரோட்டடியில்
அப்படியா? வலது பக்கத்துல இருந்து கருப்பசாமி இருக்காரா?
வாங்க.
கால் வந்துட்டுவாங்க. நீங்களும் தலைவன் கோட்டையா? வாசநல்லூர். என்னம்மா வேணும் உனக்கு?
சார், இது மாதிரி பணம் எடுத்து ஒரு ஆள் ஏமாற்றிட்டு
எதுக்காக?
வேலைக்கு போகணும்.
கண்ணை முடிக்கா. அவன் அந்த பணத்தை என்கிட்ட இல்லை, நான் வேறு ஆள்கிட்ட கொடுத்துட்டேன், நான் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கானே. கால் வந்துட்டு வா.
இந்தா, எப்படியோ அந்த பணத்தை உனக்கு நான் வாங்கி தரேன். முழுசாக கிடைக்காது, பாதி அமௌண்ட்டு தான் கிடைக்கும். இந்தா ஜெயிச்சுக்கா. 3 முறை என்னைய பார்க்கவா, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு இருங்க இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. தேனி வாசல் அடுத்த தேனி இல்லை, தேனி தேனி அல்ல, தேனி தேனி.
தேனி வாங்க. தேனி தேனி தேனி.
தகப்பன் மகள். உன் பொண்ணுங்கடா தம்பி, வேற யாரெல்லாம் வந்திருக்கிய? ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். சம்சாரம் அது மின்சாரம். உங்கள் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அடிவாரத்தில் நான் கருப்பசாமியும் மாரியம்மன் என்று ஒரு தெய்வமும் உங்கள் பகுதியில் இருக்குது. ஒரு காலத்தில் அந்த தெய்வம் இருக்கிறதுக்கு பின்னால் நீர்க்கேணி இருந்ததாக சான்று, கிணறு இருந்ததாக சான்று. இப்போ அது இல்லை, அது சான்று தான் இருக்குன்னு சொல்லுவேன், இப்போ இருக்குன்னு சொல்லலை, கேட்டீங்களா? அதனால் இப்போ குலவாரிசு சம்பந்தமாக ஒரு சில கேள்விகளும் உங்களுடைய சொத்து வீடு சம்பந்தமான மனவர்த்தமான செய்திகளும் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. இவைகளுக்கெல்லாம் மாற்றமும் தெளிவும் கிடைக்க வேண்டும் என்பது உங்களுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம். வேற என்னப்பா வேணும்?
குழந்த வரல.
குலவாரிசு வேணும் என்பது ஒரு கேள்வி. பக்கத்தில் வாங்க. ஓடப்பட்டி சென்றாயேறான். சென்றாயர்னு ஒரு சாமி இருக்கா உங்கள் ஏரியாவில்? அதுக்கும் உங்களுக்கும் எதுவும் சொந்தம் உண்டா?
கொஞ்சம் தூரமாக தான் இருக்கு.
தூர சொந்தம் என்ன, அப்படி தானே? ஆ சரி. உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணீங்களா? எல்லாம் என்ன சொன்னாங்க? எத்தனை கட்டி இருக்குதான்? வில்வ இலை கொழுந்தை எடுத்து விழுது போல் அரைத்து காய்ச்சிய பசும்பாலை அற வைத்து மிளகு போல் உருண்டை உருட்டிய வில்வ இலை விழுதை சாப்பிட்டு பாலை பருகி வந்தால் 14 நாட்களில் கட்டியும் கரையும் குழந்தையும் தோன்றும். சரிதா? கால் வந்துட்டுவாங்க.
தை மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். அந்த கட்டி உங்களுக்கு வந்து இருக்க இடம் தெரியாமல் போயிடும். எல்லா வெற்றியும் நடக்கும். தெய்வமாக செல்வமாக வந்து குமியும். பக்கத்தில் வரலாம். தாம்மா நினைத்தது நடக்கும். ஐஸ்வர்யமார், ஆனந்தமார், பாக்கியமார். பக்கத்தில் வாப்பா.
தொழில் ஆரம்பிக்கலாம் சாமி.
அதுக்கு தான் விபூதி எடுத்து தரேன். பக்கத்தில் வந்தால் தானே முடியும். என்ன தொழில் பண்ண போகிற?
இப்போ சென்ட்ரிங் வேலை பார்த்துட்ருக்கீங்க.
1 2 3 4 5 6. இந்தா கான்டாக்ட் எடுத்து அடி போ. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா. தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. உட்காருங்க. கல்யாணம் முடிச்சாச்சா? ஐயா எங்கே இருக்காக? அத்தான்.
சென்னையில் இருக்காங்க.
நீ ஏன் இங்கே இருக்க? பிரிஞ்சு உட்காந்துருக்கிய. என்னைக்கு அங்கே போறிய?
ஐயா சொல்லுங்க.
நான் சொன்னால் நீ போயிட்டா அவன் ஏற்றுக்கிடுவான் இல்லையா? அவர் எங்கே வர வைக்கணும். என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார்?
Ola company. Ola company.
Ola Ola. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. நீங்களாம் உட்காருங்க. பிடிவாதம் பிடிச்ச பேர் என்ன? உங்கள் ஆத்தாளும் உங்கள் அப்பனும் உயிரோடு இருக்கிறத விட உன் கூட நான் வாழ மாட்டேன். அதனால் நீ என்ன வேணாலும் செய்ய, நான் பார்த்துக்கிடுறேன். உனக்கு காசும் தரல, பணமும் தரல. உன் கூட வாழ்ந்து என்ன வைத்த கண்டேன். எனக்கு நீ ஒன்றும் தேவையில்லை. அந்த எண்ணத்தோடு அந்த வார்த்தையை சொல்லியே உட்காந்துருக்கான். அவனை வர வச்சு உன் வாழ்க்கையை இணைச்சி வச்சா போதுமா? இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா.